உறவுகளால் தடுமாறும் வாழ்க்கை. உறவுகளால் எவ்வாறு ஒருவருடைய முன்னேற்றம் தடைபடுகிறது, ஒருவர் அடுத்த கட்டத்திற்கு போகும் நிலையை எவ்வாறு இந்த உறவுகளின் பாசம் என்ற தவறான நோயால் எவ்வாறு பிரச்சனைகளில் சிக்கி வீட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டிய உறவுகள் ஒரு மனநோய் ஏற்படுவதால் எவ்வாறு இந்த நபர்களின் வாழ்க்கையை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கம். அதாவது தன் பிள்ளைகளோ அல்லது தன் உறவுகள், அதாவது கூட பிறந்த பிறப்புகளோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஆளுக்கு அவர்களுக்குள் உள்ள மிகப்பெரிய பாச பந்தம் என்ன செய்யும்னா, இப்போ ஒரு தந்தை தன் மகனை பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தைகள் நன்றாக சிந்திச்சு நல்லதொரு வாய்ப்புகளை, நல்லதொரு படிப்பு அல்லது நல்ல வேலை, இப்போ ஒரு இடத்தில் இங்கே இல்லாத வேலைகளை இந்த குழந்தை படித்திருப்பார்கள். அவர்களுக்கு வெளிநாடுகளில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். அவர்களை வெளிநாட்டிற்கு போனால் நம்முடைய குழந்தைகள் நம்மளை விட்டு போய்விடுவார்கள் என்று ஒரு தனக்கு தானே ஒரு எண்ண அலைகளை உருவாக்கி இப்படி இருந்தால் தவறு என்று அவர்களாக சிந்தித்து, அது தவறான சிந்திப்பு, அவர்களாக சிந்தித்து இந்த குழந்தைகளை வெளிநாடு போக வேண்டாம், அல்லது இது படிக்க வேண்டாம், அல்லது இந்த கம்பெனியில் வேலை செய்ய வேண்டாம் என்று சொல்லி இவர்களுக்கு உள்ளேயே வைத்து கொண்டு இவர்களோடு இருந்து கொண்டு ஏதாவது ஒரு வேலைகளை பார்க்க வேண்டும் என்று இவர்களாக எண்ணிக்கொண்டு இந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை தடுத்து விடுவார். தந்தையை விட தாய்க்குத்தான் மிகப்பெரிய பங்கு உண்டு. இந்த நோய் அதிகமாக தந்தைக்கு வருவதில்லை, தாய்க்குத்தான் வரும். காரணம், கல்யாணம் முடிக்கும் வரையிலும் இந்த குழந்தை தன் பேச்சை மட்டும் கேட்டு வளர்ந்து கொண்டிருக்கும். கல்யாணம் வயது வரும் வரையிலும் இந்த குழந்தை இந்த தாயும் பிரியாத ஒரு நண்பர்கள் போல் இருப்பார்கள். இந்த கல்யாணம் முடியும் வரையிலும் இந்த ஆண் குழந்தைகள் தாயின் சொல்லை தட்டாமல் தாய்க்கு எல்லா உதவிகளும் செய்து கொண்டிருப்பார்கள். கல்யாண வயது வந்தவுடன் இவர்களாக சில தீர்மானங்களை எடுத்து, ஒன்று இவர்களாக கல்யாணம் இந்த பெண் வேண்டும் என்று கேட்பது, அல்லது நான் ஊரை விட்டு போய் எங்கேயாச்சும் படிக்க போகிறேன் என்று சொல்வது, இதுவெல்லாம் இந்த தாய்க்கு மிகப்பெரிய மன உளைச்சலை உருவாகும். நம் மகன் நம்மளை விட்டு பிரிந்து போக செல்கிறான் என்று. அது மட்டும் அல்லாமல் சில இடத்தில் இந்த குழந்தைகள் கல்யாணம் முடிந்தவுடன் தன்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று கூடுதல் எண்ணுவது இந்த தாய்மார்களே. காரணம், இந்த குழந்தை அதுவரையிலும் நாம் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும். வேறொரு பெண் வந்தவுடன் பொது மனிதனாக மாறிவிடுவான். கட்டிய மனைவியவும் அவருடைய சொல்லும் அவளுக்கும் சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்கள் பொதுவாக இரண்டு பேரையும் சமநிலைப்படுத்தி வாழ வேண்டும் என்று இந்த ஆண் நினைப்பதுண்டு. அந்த காலகட்டத்தில் இந்த தாயானவள் முதலில் எப்படியாவது தன் மகனை தன் வசம்படுத்தி நம்மளுடைய பழைய மகனாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தன்முனைப்பு உருவாகும். அந்த தன்முனைப்பு என்ன எப்படி மாறும் என்றால், முதலில் மருமகளை குறை சொல்ல தொடங்குவார்கள். மருமகளை குறை சொல்வது, மகனை தேவையற்ற கடன் சுமையை, இல்லாத கடன் சுமையை கூட மகன் மீது கட்டி விடுவது, கல்யாணத்துக்கு முன் இதுகெல்லாம் உனக்கு வேண்டி நீ சொல்லி நான் வாங்கிய கடன்கள் என்று தலையில் கட்டுவது, முடிந்தவரை டார்ச்சராக மாறும். அது உண்மையில் ஒரு விதத்தில் எப்படியாவது மகன் நம் பாசம் வந்து விடுவான் என்ற ஒரு எண்ணத்தில் அல்லாத பாசக்குறைவு அல்ல, அது மிகப்பெரிய பாசம். ஆனால் அது ஒரு பாசம் என்ற மிகப்பெரிய கொடிய நோய். அது நோயாக மாறி அவர்களுக்கு மன வேதனையை உருவாக்குவது. இந்த ஆண்மகனால் தாயையும் வெறுக்க முடியாது, கட்டிய மனைவியவும் வெறுக்க முடியாது. தாய் ஏன் இப்படி மாறிவிட்டார்கள் என்று துன்பப்படத்தே தோணுமே தவிர பெத்ததாயை வெறுக்க முடியாது. அதுபோல் கட்டிய மனைவியை முழுமையாக நம்மை நம்பி வந்த பெண்ணை எவ்வாறு சரி செய்வது என்றும் புரியாது. காரணம், தாயின் ஒரு சொல்லை தட்டாமல் நடப்பது எப்படி என்றும் புரிவதில்லை. இந்த தாய் சொல்லை கேட்டால் மனைவியோடு சந்தோஷமாக இருக்க முடியாது. சில சமயங்களில் தாய் குடும்பத்தோடு வந்து இருந்து கொள் என்று சொல்லிவிட்டு 1000 குறைகளை உருவாக்குவார். இது ஒரு சமூக நோய் என்றே சொல்ல வேண்டும். இது தொன்று தொட்டு காலங்காலங்களாக இது இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு மனநோய். இதை இந்த இளைஞன் எவ்வாறு இருபாலருக்கும் பிரச்சனை இல்லாமல் நடந்து கொள்வது என்பதை பற்றி சுருக்கமாக ஒரு விளக்கம் சொல்வோம். முதலில் இருவரையும் புரிய வைக்க முயற்சி செய்யக்கூடாது. இருவரையும் புரிய வைக்க முயற்சி செய்தால் தோற்று விடுவார்கள். இப்ப என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது ஒரு விதத்தில் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று முதலில் மனைவியிடம் சொல்லி புரிய வைக்க வேண்டும். தன் தாய்க்கு இவ்வளவு காலங்களாக இதுபோல் நட்பாக இருந்ததால் என் மீது உள்ள பாசத்தின் பெயரால் இதுபோல் செய்கிறார்கள். அவர்கள் மூத்தவர்கள், அவர்களை நாம் வருத்தப்படும்படி நடந்துவிடக்கூடாது என்பதால் இப்படி நடக்கிறது என்று சொல்லி புரிய வைத்துவிட்டு தாய், தந்தை, இந்த இளைஞன் 3 பேரும் கூடி இந்த சமுதாயத்தில் பணம் எவ்வளவு முக்கியம், இந்த சமுதாயத்தில் வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்ய வேண்டும், பிற்காலத்தில் வருமானம் இல்லாமல் போனால் இந்த சமுதாயம் எப்படி நம்மளை மதிக்காமல் இருக்கும், நம்மளுடைய மதிப்பு எந்த அளவிற்கு இந்த சமுதாயம் மையத்தில் இருக்கும் என்பதை தாயிடம் எடுத்து சொல்லி புரிதல் உருவாக்கி எப்பொழுதும் ஆரோக்கியமான தாயாக இருந்தால் இவர்கள் முதலில் வெளியில் சென்று நல்ல வேலைகள் தேடி சம்பாதித்து வார வாரம் தாய்க்கு ஏதாவது ஒரு சிறிய அமௌண்ட்டு, பழங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்து தினம் தினம் காலையிலும் மாலையிலும் கணவன் மனைவி இருவரும் கூடி அல்லது ஒரு வேளையாவது நிச்சயமாக பேச வேண்டும். சந்தோஷமாக இருங்கள், எல்லா விஷயங்களும் பேச வேண்டும். மேக்சிமம் பெரும்பாலும் இவர்கள் பிரிந்தே இருப்பது நல்லது. கூடவே இருந்து தாயை கவனித்து கொள்ளட்டும் என்று விட்டால் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட தாய், விதிவிலக்கு உள்ள தாய்கள் ஏராளம் ஏராளம். 90% தாய்கள் நல்ல தாய்கள் எல்லாம் உண்டு. இதில் ஒரு சில தாய்களை பற்றி மட்டுமே நம்ம பேசுகிறோம். மருமகளை சொந்த மகளுக்கு மேலாக பார்க்கும் மாமியாமார்களும் உண்டு. அதேபோல் தன் தாயை காட்டிலும் மேலாக நன்றாக கவனித்துக் கொள்ளும் மருமக்கமாரும் உண்டு. அதெல்லாம் நல்ல ஆத்மாக்கள். அல்லாத இப்படிப்பட்ட ஒரு மனநோய் உள்ள சில பேர்களை எடுத்துக்காட்டாக மட்டுமே சொல்கிறோம். இவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பல குறைகளை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். எதையும் கணக்கில் எடுக்காமல் அவர்களை ஒவ்வொரு நாளும் பேசி என்ன தேவையோ அவர்களுக்கு நன்றாக பார்த்துவிட்டு மாதம் அல்ல அடுத்த டவுன்களில் அடுத்த நகரங்களில் இருந்தால் மாதம் ஒரு முறையாவது வந்து பார்த்துவிட்டு ஏதாவது கொடுத்து விட்டு செல்லலாம். இனி வெளிநாடுகளில் போனால் வருஷம் ஒரு முறையாவது வந்து அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து சந்தோஷப்படுத்தி விட்டு செல்லலாம். அதாவது இந்த மகன் அந்த தாய்க்கானவன் என்பதை புரிய வைத்தால் போதும். அது உடனே உட்கார்ந்து பேசினால் நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மாமியாவும் மருமகளையும் ஒன்றா வைத்து பேசினாலும் அது நடக்காது. தனித்தனியாக பேசிவிட்டு முதலில் தன் வேலைகளை பார்த்து கொண்டு தாயை எப்பொழுதும் போல் கவனிக்கும் போது ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் மாற்றம் வரும். மாற்றம் வரலாம். முழுமையாக மாறுவார்கள் என்றால் மாற மாட்டார்கள். அதனால் மாறட்டும் என்று வாழ்த்து சொல்லி இனி வருங்காலங்களில் அடுத்தடுத்த நல்ல நல்ல ஒரு விடயங்களை எடுத்து பேசுவோம் என்று சொல்லி நலமாய் வளமாய்.